வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. ஐயோ அம்மா அப்படின்னு வயிறு வலிக்குதுன்னு என் குழந்தை அழுகுறான். சாப்பிட்ட உடனே ரொம்ப வயிறு வலிக்குதுங்கிறான். சாப்பிட்டா நான்வெஜ் சாப்பிட்டா வயிறு வலிக்குதுங்கிறான், ஏதாவது எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா வயிறு வலிக்குதுன்றான், இல்லை சும்மாவே சாப்பிட்டா கூட வயிறு வலிக்குதுன்றான், வாந்தி வர மாதிரி இருக்குன்றான், சில சமயம் வாமிட் பண்றான், ஃபீவர் வந்துடுது அடிக்கடி. அது மாதிரி வயிற்று தொட்டா ரொம்ப டெண்டர்னஸ்னா என்ன, தொட்டா அமுக்குனா வலிக்குதுன்னு கத்துறது, அந்த டெண்டர்னஸ் இருக்கு. மோஸ்ட்லி ரைட் சைடு அப்டோமன்ல வலி இருக்கு, ரைட் சைடு லோவர் அப்டோமன்ல வலி இருக்குன்றாங்க. அந்த வலி அப்படியே ஃபுல்லா வயிறு ஃபுல்லா பரவுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் உங்க குழந்தைங்க சொன்னாங்கன்னா நீங்க ரொம்ப அவேரா இருக்கணும். அவங்களுக்கு மெசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கலாம். மெசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் அப்படின்னா என்ன டாக்டர் அப்படின்னா, இந்த நம்ம வயிற்றுல பார்த்தோம்னா அந்த போட்டோல தெரியும் பாருங்க, இந்த வயிற்றுல வந்து நெறிக்கட்டிகள் இருக்கும். நம்ம உடம்புல எங்காவது புண்ணு வந்துச்சுன்னா உடனே வந்து காலில் புண்ணு வந்தா இங்க இடுக்குல நெறிக்கட்டும், அது மாதிரி கையில எங்காவது புண்ணு வந்துச்சுன்னா கம்கட்டில் நெறிக்கட்டும், அந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி சளி பிடிச்சிருந்தா அந்த தொண்டைகள்ல நெறிக்கட்டும். அது மாதிரி நம்ம வயிற்றுலையும் நெறிக்கட்டிகள் இருக்கு. இந்த நெறிக்கட்டிகள் வயிறுல பாக்டீரியானாலேயோ இல்ல வைரஸ்னாலேயோ இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் வருது அப்படின்னா அப்ப வயிற்றுல இருக்க நெறிக்கட்டிகள் வீங்கிக்கும். ஸோ இந்த நெறிக்கட்டிகள் பெரியவங்கள பார்த்தோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், ஒரு ஆன்டிபயோட்டிக் போடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு மருந்து சாப்பிடுவாங்க, தன்னால சரியாகும். ஆனா சின்ன குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கம்மியா இருக்கிறதுனால இந்த நெறிக்கட்டிகள் வீங்கியே இருக்கும். ஸோ அதுல வைரல் லோடு இருந்துட்டே இருக்கும். ஸோ இந்த நெறிக்கட்டிகள் இன்ஃப்ளமேஷன் ஆகி வீங்கி இருக்கிறதுனால அடிக்கடி வயிறு வலி வரும். சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, வயிற்றை பிடிச்சிட்டு வலிக்குதுன்னு கத்துவாங்க. அப்புறம் லைட்டா இருக்கும்போது கொஞ்ச நேரம் வலிக்கும், திடீர்னு அப்புறம் விட்டுரும், அப்புறம் போய் விளையாடுவாங்க, மறந்துடுவாங்க. திரும்ப அடுத்த நேரம் ஏதாவது சாப்பிடும்போது வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. சில சமயம் வாந்தி எடுப்பாங்க. ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகும்போது அந்த மாதிரி வாந்தி எடுக்கிறது, ஃபீவர் வர்றது, வயிற்றுல கையே வைக்க விடாம இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வரும். ஸோ என் குழந்தைக்கு இந்த மெசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் வரக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன்னா என்ன பண்ணணும்? குழந்தைங்க வெளியில போயிட்டு வந்தாங்கன்னா கை கழுவிட்டு சாப்பிட வைங்க. இன்னைக்கு அதிகமான குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறத நான் பாக்குறேன். அது காரணம் என்னன்னா அவுட் சைட் ஃபுட்டு பார்த்தா பானிபூரி வாங்கி சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட், மெயினாக ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றது. அப்புறம் பார்த்தா அந்த பார்பிக்யூ, நெருப்புல தீயை விட்டு சாப்பிட்ற உணவுகள் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி கல்ச்சர் மாறுறதுனால பாக்கெட்ல அடைக்கப்பட்ட பொருட்கள் அதிகமாக சாப்பிட்றது. ஸோ இதனால food contamination and water contamination, ஏதாவது ஜூசஸ் வெளியில போய் கண்டாமினேட்டட் வாட்டரில் உள்ள ஜூஸஸ், ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றது. ஸோ ஃபஸ்ட்டு திங் வந்து இந்த கண்டாமினேட்டட் வாட்டர். நெக்ஸ்ட் வந்து நோயாளிகளோட குழந்தைகளை நெருங்கி பழக விடுறது. அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து, முதல்ல நோயாளிகள் ஆஸ்பத்திரிக்கு குழந்தைங்களே கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறது, குழந்தைங்க அங்கேயே இங்கே கை வைப்பாங்க, அதோட ஏதாவது எடுத்து சாப்பிடுவாங்க, கிருமிகள் உள்ளார போயிடும். குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் அது மாதிரி நோயாளிகள் இருக்க பக்கம் கூட்டிகிட்டு போகாதீங்க. அது மாதிரி வெளியில போயிட்டு வந்தாங்கன்னா உடனே கை கழுவ வைங்க. கை கால் முகம் கழுவிட்டு தான் உள்ளார வரணும், இல்லை குளிச்சுட்டு தான் வரணும். ஸோ இந்த ஹேபிட்டை சொல்லிக் கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கூட குழந்தைங்களை கை கால் முகம் கழுவிட்டு வந்துட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு எதாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கை வைக்க விடுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நோய் தொற்று நமக்கு வராமல் தடுத்துக்க முடியும். இப்போ குழந்தை வயிறு வலியில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, அப்போ என்ன பண்ணணும்? குழந்தைங்களுக்கு வந்து சுடு தண்ணியில் ஒரு டவலை நனைச்சி அதை அவங்க வயிற்றுல போட்டு விடணும். ஸோ அது மாதிரி நிறைய லிக்யூட் டயட்டு தான் கொடுக்கணும். அவங்களுக்கு கஷ்டமாக செரிமானத்துக்கு கஷ்டமான உணவுகள் கொடுக்கக்கூடாது. ஆவியில் வெந்த உணவுகள் கொடுக்கலாம். பெரும்பாலும் லிக்யூட் டயட் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா அந்த வயிறு வலி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு வார்ம் வாட்டரில், அதாவது சுடு தண்ணியில் ஒரு டவலை நினச்சி அதை வயிற்றுல போட்டு விடுங்க. போட்டு விடும்போது அவங்களுக்கு அந்த வலி குறையும். அது மாதிரி நிறைய தண்ணி குடிக்க கொடுங்க, ஜூஸஸ் நிறையா குடிக்க கொடுங்க, போதுமான அளவு ரெஸ்ட் எடுக்க வைங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து அந்த வலி வந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது. வராமல் தடுக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ என் குழந்தைக்கு மெசென்ட்ரிக் லிம்ஃபடினிட்டிஸ் வந்துருச்சு. ஸோ அது 9 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் அது மாதிரி நிறைய வேரியேஷன்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஆன்டிபயோட்டிக் கோர்ஸ் எடுத்து பார்த்துட்டு திரும்ப திரும்ப என் குழந்தைக்கு வயிறு வலி வருது, இதுக்கு என்ன டாக்டர் நான் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான தீர்வு தான் இது. நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் வந்து மெசென்ட்ரிக் லிம்ஃபடினிட்டிஸ் சரி பண்ணியிருக்கோம், வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், ரிப்போர்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு வீடியோஸ், ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் காட்டுறேன். ஹோமியோபதியில் இந்த மெசென்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸை நாங்கள் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடுவோம். ஒரே மாதத்தில் அந்த குழந்தைக்கு வலியோ வாமிட்டோ ஜுரமோ எதுவுமே இருக்காது. அது 100% உறுதியாக சொல்ல முடியும். அதே மாதிரி இது ரிப்பீட்டும் ஆகாது. இதுக்கான கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து மினிமம் 3 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த், ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன் இருக்க குழந்தைங்களுக்கு 6 மந்த் எடுத்துக்க சொல்லுவோம். இல்லை மினிமம் 3 மந்த்ஸ் எடுத்துட்டாலே போதும், அவங்களோட இந்த மெசென்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான எவிடன்ஸான ரிப்போர்ட்ஸு, வீடியோஸ்லாம் நம்மளோட வீடியோட பின்னாடி வரும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நாங்கள் அதையும் காட்டுறோம். ஸோ உங்கள் குழந்தைக்கு மெசென்ட்ரிக் லிம்ஃபடினிட்டிஸ் இருக்குது, அடிக்கடி வயிறு வலிக்குதுன்றாங்கன்னா இதை நீங்கள் எப்படி ஊர்ஜிதப்படுத்திக்கலாம்? இது மெசென்ட்ரிக் லிம்ஃபடினிட்டிஸ் தானா, இல்லை அப்பண்டிசைட்டிஸா, இல்லை வேற எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு எப்படி ஊர்ஜிதப்படுத்திக்கலாம்னா, ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணோன்னா அதில் மெசென்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸா என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ளஸில் பிளட் டெஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே இது கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். மெசென்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ்ன்னு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாக எந்த பக்க விளைவுமே இல்லாமல் ஒரே மாதத்தில் வலி இல்லாமல் பண்ணிட முடியும். 3 மாதத்தில் முழு குணம் தர முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு நம்ம வீடியோவை நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
என் பாப்பா பேர் அம்ரின் பானு, வயசு 6 வயசு ஆகுது. அவளுக்கு வந்து மெசென்ட்ரிக் அடினைட்டிக்ஸ்னு ப்ராப்ளம்னால நாங்கள் இந்த அஸ்வின் ஹோமியோக்கு வந்து காமிச்சோம். மேடம் ஒரு 3 மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கா, எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. இப்போது அந்த ஏப்பம் வர்றது, நைட் நேரத்தில் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது காரமாக சாப்பிட்டா வலிக்கிறது, வயிறு வலி, அந்த எல்லா ப்ராப்ளமுமே இருந்துச்சு. அந்த மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டு இப்போ எல்லாமே க்யூர் ஆயிருக்கு.